தமிழகத்துல தமிழக அரசால் சமீப காலங்கள்ல வழங்கப்படக்கூடிய இலவச வீட்டுமனை பட்டா அது குறித்த ஒரு சர்ச்சை ஓயாமல் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இருக்கு ஆனா இல்ல அப்படிங்கிற மாதிரி கையில பட்டா இருக்கு, பேப்பரா இருக்கு, ஆனா எனக்கான நிலம் எங்கே அப்படின்னு சொல்லி அரசு அலுவலகங்களை அடுத்தடுத்து பாதிக்கப்பட்ட மக்கள் முற்றுகையிடுவதும் போராட்டங்களும் தொடர்கதையா இருக்குது. அதுபோல ஒரு நீண்ட ஒரு போராட்டத்தை குறிப்பா trichy மாவட்ட பகுதியில நடத்திட்டு வரக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் பொன் வேலுச்சாமி அவர்கள் அரங்கத்துக்கு வந்திருக்காங்க. அவரோடு கலந்துரையாடுவோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இந்த இலவச வீட்டுமனை பட்டாவில என்னதான் தோழர் வந்து சிக்கல்?
கடந்த பத்தாண்டுகளாக ஏழை எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள், சிறுபான்மை மக்கள்,
ம். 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 ம்.
குடியிருப்பதற்கு வீடில்லாத ஏழைகள் மனு கொடுத்து மனு கொடுத்து காலங்காலமாக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பா கிட்டத்தட்ட இனாம்குளத்தூர் பகுதி உள்ளிட்ட மணிகண்டம் ஒன்றியம் முழுவதும் பத்தாண்டுகளாக தொடர்ந்து போராடி வருகிறோம்.
ம்.
அதனுடைய விளைவாக இனாம்குளத்தூர் பகுதியில் கிட்டத்தட்ட எட்டு ஏக்கர் இருபது சென்ட் இருக்கக்கூடிய கல்வெட்டு குழி புறம்போக்குல.
ம். ம். இல்ல, இப்ப முதல்ல குறுக்கிட்டு மன்னிக்கணும். இனாம்குளத்தூர் அப்படிங்கிற அந்த பகுதி குறிப்பா எந்த யாரெல்லாம் அங்க வசிக்கிறாங்க, அது என்ன மாதிரியான பகுதி, முதல்ல அதை சொல்லுங்க. அந்த வீட்டு இலவச வீட்டு மனை பட்டாங்கிற கோரிக்கை ஏன் அந்த இடத்துல அவசியமாகுது?
இனாம்குளத்தூரை பொறுத்த வரைக்கும் பொன்னர் சங்கர் வாழ்ந்ததாக கருதக்கூடிய ஒரு பகுதி.
ம்.
இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் கிட்டத்தட்ட ஒரு சமூக ஒற்றுமைக்காக வாழக்கூடிய பகுதி.
ம். ம். ம்.
உள்ளபடி அந்த பகுதியில் குடியிருப்பதற்கும் தொடர்ந்து அந்த மக்களோடு போராடுவதற்கும் ஒரு மிக அற்புதமான ஒரு மண்ணை தான் நான் பார்க்கிறேன் வந்து.
ம். ம். ம்.
ஏன் இந்த மண்ணை பெரு பெருமைக்காக சொல்றோம் அப்படின்னாக்க, இது வரைக்கும் எந்த விதமான கருத்து வேற்றுமை இல்லாமல் வேற்றுமைக்குள் ஒற்றுமையாக சுமூகமாக வாழ்ந்து வருகிறோம்.
இருக்கிற ம். இல்லப்பா, அங்க வசிக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் சொந்தமா வீடே கிடையாதா? வீட்டு மனை பட்டா கேட்கிற அளவுக்கு வந்து அவங்கெல்லாம் வந்து வெளியில இருந்து பிழைப்பு தேடி அங்க வந்தவங்களா? அந்த மாதிரி கேட்கிறேன்.
இல்லை, இனாம்குளத்தூருங்கிறது கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் மக்கள் இருக்கக்கூடிய ஏரியா.
ம். ம்.
அந்த ஏரியாவில் இதற்கு முன்னாடி சந்தை வியாபாரம் இருந்துச்சு.
ம். ம்.
பீடி சுத்தக்கூடிய பீடி தொழிலாளர்கள் இருந்தாங்க, அவர்களும் கஷ்டப்பட்டார்கள்.
ம். ம்.
அப்புறம் கல்பற்ற வேலை போயிட்டு இருந்துச்சு.
ம்.
அதற்கு பிறகு செயற்கை வைரம் வந்துச்சு.
ம்.
அதற்கு பிறகு டைலர் ஒர்க்கு, ரெடிமேட் ஒர்க்குங்கிறது நடந்துச்சு.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா தொழிலும் உலகமயமாக்கலுக்கு பிறகு தொண்ணூத்தஞ்சுக்கு பிறகு எந்த வேலைவாய்ப்பும் கிடையாது.
ம். ம்.
அப்ப பணக்காரர்கள் எளிய மக்களாக மாறக்கூடிய நிலைமை இருக்குது. எளிய மக்கள் மீண்டும் சுரண்டப்பட்ட மக்களாக மாறி இருக்கிறாங்க.
ம்.
அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர்களும் தலித் மக்கள் மத்தியிலையும் பெரிய அளவுக்கு ஒன்றும் பணம் இல்லைங்கிறதான் அதுக்கு விஷயம்.
ஏ இல்ல. சரி, அவங்களுக்குன்னு ஒரு குடியிருக்கிறதுக்கான ஒரு அடிமனைங்கிறது இல்லாம தான் இருக்கிறாங்க.
ஆமாங்க,
சரி, அந்த இடத்துல இருந்து நீங்க வந்து அவங்களுக்கான ஒரு கோரிக்கையை நீங்க முன்வைக்கிறீங்க. இந்த இலவச வீட்டுமனை பட்டா வழங்கணுங்கிற கோரிக்கை எத்தனை ஆண்டு காலமாக அரசு தரப்புல நீங்க முன் வச்சிட்டு இருக்கிறீங்க?
இல்லை, இந்த இலவச வீட்டு மனைக்கு முன்னாடி
ம்
தொண்ணூத்தி அஞ்சுல நம்ம வந்து எல்லா மக்களுக்கான பட்டா கேட்டோம்.
ம்
ஒண்ணு காந்தி நகர், கலிங்கி தெரு, சின்னாளம்பட்டி வெள்ளாள தெரு, கீழப்பட்டி புதுத்தெரு, பெரியாலம்பட்டி அண்ணா நகர், சமத்துவபுரம், இந்திரா காலனி தெற்கு வடக்கு உள்ளிட்ட பகுதி மக்களுக்காக கோரிக்கை வச்சோம்.
ம் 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 ம்
அது நீண்ட நெடிய போராட்டம். அதுல பாத்தீங்கன்னாக்க இந்திரா காலனி தெற்கு, இந்திரா காலனி வடக்கு, சின்னாளம்பட்டி வெள்ளாள தெரு, அதே போல இந்திரா காலனி வடக்கு சொல்லக்கூடிய கீழப்பட்டி புதுத்தெரு, இந்த நாலு ஏரியால கிட்டத்தட்ட நூத்தி பத்து பேருக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ச்சியா போராடி பட்டா வந்து பெற்றுக் கொடுத்திருக்கிறோம்.
ம் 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 சரி.
அந்த அடிப்படையில மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய போராட்டம், முன்னெடுப்பு, தொடர்ச்சியான வியூகம், இதை ஒட்டி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல மக்கள் எங்கள் மீது இருக்கும் நம்பிக்கை அடிப்படையில மீண்டும் தொடர்ச்சியாக எங்களை அணுகுறாங்க. அப்படி அணுகிற விஷயம்தான் இப்ப இருக்கக்கூடிய இந்த இலவச வீட்டு மனை பட்டாவுக்கான போராட்டம்.
இல்ல, இப்ப பொதுவா எனக்கு வீடே கிடையாது, எனக்கு வந்து இலவசமா ஒரு வீட்டு மனை பட்டா கொடுங்கன்னு நான் கலெக்டருக்கு மனு கொடுத்துட்டேன்னா இன்னைக்கு கொடுத்துட்டா நாளைக்கே பரிசீலனை பண்ணி எனக்கு வந்து இடம் ஒதுக்கிடுறது கிடையாது. அதுக்கு ஒரு போராட்டம் வந்து நடத்த வேண்டியது இருக்குது. அது போல நீங்க இந்த ஒரு பட்டாவை கையில வாங்குற ஒரு தேதி இருக்கு இல்லையா, அதுவரையில் எத்தனை ஆண்டு கால போராட்டத்தை நடத்தி இருக்கிறீங்க? அது எத்தனை காலத்தை பிடித்தது?
ரெண்டாயிரத்துல இருந்து போராடிட்டு இருக்கிறோம்.
ம்
பொதுவா அரசாங்கம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்க, நீர்நிலை புறம்போக்கு, அங்க குடியிருந்தா பட்டா கிடைக்காது.
ம் ம் ம்
நீர்நிலை புறம்போக்குல இடத்தை ஆக்கிரமிச்சுனாக்க பட்டா கிடைக்காது.
ம்
கல்வெட்டு குழி புறம்போக்குல கிடைக்காது.
ம்
மயான புறம்போக்கு கிடைக்காது.
ம்
மேய்ச்சல் புறம்போக்கு கிடைக்காது. வண்டிப்பாதை புறம்போக்கு கிடைக்காது. இந்த மாதிரியான எட்டு வகையான புறம்போக்கு இடங்கள்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் எந்த அரசாங்கமும் பட்டா கொடுக்கல.
ம் ஓஹோ.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநிலம் முழுக்க போராடி அந்த ஜியோ வந்து நம்ம வந்து எடுக்க சொல்றோம்.
ம் ம்
அதற்கு பிறகுதான் இந்த கல்குத்து புறம்போக்கு, மயான புறம்போக்கு, வண்டிப்பாதை புறம்போக்கு, மேய்ச்சல் புறம்போக்கு, ஆஹ் இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து பட்டா வழங்கலாம்னு சொல்லி ஒரு ஜியோ மாத்துறாங்க.
ஓகே. அதாவது வண்டிப்பாதை புறம்போக்குன்னா அந்த காலத்துல அது வண்டிப்பாதைக்கான ஒரு புறம்போக்கு நிலமா இருந்தது. ஆனா இன்றைய காலத்துல அது வந்து பாதைக்கான தேவையில்லை அப்படிங்கிறதுல இருந்து அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு நீங்க அதை மாத்தி இருக்கிறீங்களா?
ஆமாங்க.
எப்படி உங்க கையில இந்த இலவச வீட்டுமனை பட்டாவை என்னைக்கு கொடுத்தாங்க? யார் கையால வாங்குனீங்க?
நூத்தி அறுபத்தி நாலு பேருக்கு மே மாசம் ஒன்பதாம் தேதி பஞ்சப்பூர்ல வச்சு கொடுத்தாங்க,
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம்.
இருபத்தி அஞ்சுல. ஆனா ஆமா ஆனா அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்க கொடுக்கப்பட்ட தேதி மே ஒன்பது.
சரி. ம் ம்
ஆனா அந்த பட்டாவுடைய தேதிங்கிறது ஒப்புதல் என்பது ஏப்ரல் பதினேழு.
ஓஹோ. அதாவது முன் தேதியிட்டு உங்கள்கிட்ட வந்து வழங்கப்பட்டிருக்கு.
ஆமாங்க,
அதாவது ஏப்ரல் பதினேழுலயே வந்து அது வந்து ஒப்புதல் செய்யப்பட்ட பத்திரத்தை மே மாதத்துல தான் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
சரி.
இந்த தேதி ஏன குறிப்பிடுறோம் அப்படின்னாக்க, ஏப்ரல் பதினேழுல இருந்து அக்டோபர் பதினேழுக்குள்ளர சம்பந்தப்பட்ட பயனாளிக்கு ஒப்படைச்சிருக்கணும்.
ம் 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 ம்
இந்த தேதியிலிருந்து ஆறு மாச காலத்துக்குள்ளேயோ அல்லது கொடுக்கப்பட்டு ஒரு ஆண்டுக்குள்ளேயோ கெட்டி கட்டடமோ கூரை வீடோ தகர வீடோ ஓட்டு வில்லையோ இந்த மாதிரியான அந்த இடத்துல நீங்க குடியேறினா மட்டும்தான் இந்த பட்டா செல்லும் என்று அதிகாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக அந்த பட்டாவிலேயே கோடிட்டு காட்டப்பட்டிருக்கு.
ஓஹோ, அப்ப பட்டாங்கிறது வந்து இடம் உங்களுக்கு தான் அப்படின்னு இப்ப கிரைய இப்ப வழக்கமா வந்து கிரயம் எழுதி வாங்குவோம் இல்லையா? ஒரு முறை கையெழுத்து போட்டு வாங்கிட்டோம்னாலே நம்ம ஆயுளுக்கும் நம்மளுடைய சந்ததியினருக்கும் அதுதான் சொந்தம்னு உறுதிப்படுத்துது.
ஆமாங்க.
அப்ப கிரைய பத்திரத்துக்கும் இது போன்ற வந்து அரசு தரப்புல வழங்கக்கூடிய இந்த வீட்டுமனை பத்திரத்துக்கும் இப்படி ஒரு வித்தியாசம் இருக்கு, அப்படிதானே? நிபந்தனைகள் இருக்கு.
நிபந்தனைகள் இருக்கு.
ஓகே, இப்ப பட்டா கொடுக்குறாங்கன்னு சொன்னாலே கொடுக்கும் போதே இடத்தோட தானே அவங்க கொடுக்கணுங்கிறதானே விதி. அப்படி இருக்கா இல்ல அதுல என்ன சிக்கல் இருக்கு?
சரியா கேட்டீங்க.
ம்.
பட்டா கொடுக்கும் பொழுதே இடத்தையும் ஒப்படைச்சிருக்கணும்.
ம். ம். இல்ல இப்ப நான் ஒரு இடத்த உங்களுக்கு நான் கிரயம் பண்றேன்னு வச்சுக்கிங்க. நீங்க ரெண்டு ஒரு சென்ட் நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு விற்க நான் தயாரா இருக்கிறேன். என்கிட்ட ரெண்டு லட்சத்துக்கான இடம், ரெண்டு சென்ட் இடம் நான் வந்து காலியா எனக்கு ப- நீங்க உடனே பயன்படத்தக்க வகையில அந்த இடம் இருந்தாதான் நீங்க வாங்க போறீங்க. என்கிட்ட இடம்னு ஒண்ணு இருந்தாதான் நான் விற்கவே போறேன். ஆனா இந்த பட்டா வழங்குறதுல அது போன்ற ஒரு நடைமுறை இருக்கிற மாதிரி தெரியலையே.
நடைமுறைங்கிறது பாத்தீங்கன்னாக்க, நான் இன்னும் டீப்பா சொல்லணும் அப்படின்னா, நான் போன முறை பேசும் பொழுது திமுக அரசாங்கத்தை நான் வரவேற்று பேசினேன்.
ம். ம். ம்.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, இங்க விற்கக்கூடிய நபர் யாரு?
ம்.
ஃபார்முலா சொல்ல போனா திமுக அரசாங்கம் அல்லது தமிழக அரசாங்கம்.
ம்.
இங்க விற்கல, ஆனா கொடுக்கறாங்க.
கொடுக்குறாங்க. ம்.
இங்க ஏழை ஏழை மக்கள் காசு கொடுத்து வாங்கல, ஆனா தன் உரிமைக்காக போராடி அதை வந்து பெறுகிறார்கள்.
வாங்குறாங்க, ம்.
இது இலவசமோ சலுகையோ பிச்சையோ அல்ல.
ம். இல்ல. ம்.
நாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க முத முதல்ல வந்து தெளிவுபடுத்துறோம்.
ஓகே ஓகே.
தொடர்ந்து பல ஆண்டு காலம் போராடி பெற்ற தோழர்களுடைய மக்களுடைய போராட்டத்திற்கான உரிமை.
உரிமை. ம்.
இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்க இடத்தையே காட்டாம பல இடத்துல வந்து கொடுக்கப்பட்ட இடங்களுக்கு மாறாக இப்ப தொரக்குடியா இருக்கட்டும் அல்லது வேறு சில ஊரா இருக்கட்டும் கொடுத்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அங்க சர்வே நம்பர் குறிப்பிடல.
சர்வே நம்பரே குறிப்பிடல.
குறிப்பிடல.
உங்களுக்கு சர்வே நம்பர் குறிப்பிட்டிருக்காங்க பட்டாவுல.
எங்களுக்காவது சர்வே நம்பர் குறிப்பிட்டிருக்கிறாங்க.
ம்.
சில கிராமங்கள்ல கொடுக்கப்பட்ட பட்டாவுல பட்டா எண் மட்டும் தான் போட்டிருக்கோம்.
ம்.
அதுவும் ஸ்கெட்சில் அன்னைக்கு இருக்கக்கூடிய விவோவோ தாசில்தாரோ ஆர்டிஓ யாரோ ஒருத்தர் ஸ்கெட்ச் போட்டிருப்பார்.
ம்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ம்.
சர்வே நம்பரே இருக்காது.
ம்.
அந்த ஊராட்சியுடைய பேர் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த பட்டாவுல சர்வே நம்பர் குறிப்பிட்டு பண்ணதுனால நாங்க அங்க ஸ்பாட்டுக்கு போறப்ப எங்களுக்கான இடத்த காணோம்.
ம்.
இப்ப பிரச்சனை அங்கதான் துவங்குது.
ம்.
பட்டா இங்க இருக்குது, நிலம் எங்கே என்று கேள்வியோட தான் நாங்க துவங்குறோம்.
ம். சரிங்க.
சீனி சக்கரை சித்தப்பா ஏட்ல எழுதி நக்கப்பான்னு சொல்ற மாதிரி கையில நீ பட்டா கொடுத்துட்ட, பட்டாவுக்கான இடம் கேட்டு கோரிக்கை வச்சோம்னாக்க அதிகாரிகள்ட்ட எந்த பதிலும் இல்லை.
ம். ம். சரி, இல்ல இது எப்படி நடக்க முடியும்? இது ஒரு கேள்வி. இப்ப நீ உங்களுக்காவது ஒரு சர்வே நம்பர் மென்ஷன் பண்ணாங்க. நீங்க சொல்ற சில இடங்களுக்கு வந்து சர்வே நம்பரே மென்ஷன் பண்ணலங்கிறீங்க. எப்படி அவங்க இடத்த கொடுப்பாங்க? வெறும் பேப்பர் மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா இடம் எப்படி?
கடந்த காலத்துல இந்த மாதிரி கொடுக்கப்பட்ட பட்டாவுல திருச்சிக்காரங்க இருக்கிறாங்க, மணப்பாறைக்காரங்க இருப்பாங்க, மணிகண்ட சோமர் சமட்டம் இருப்பாங்க.
ம். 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 ம்.
இவர்கள் இங்க இருந்து அவ்வளவு தூரம் போக முடியறதுக்கு சாத்தியம் இல்லை.
ம். ம்.
அப்ப இவர்கள் மேடையில் பத்தாயிரம் பட்டா என்றோ ஐம்பதாயிரம் பட்டா என்றோ அறிவித்து விட்டு இந்த பட்டாவை உரிய மக்களுக்கு கொடுத்தோ கொடுக்காமலோ
ம். ம்.
போனதுக்கு அப்புறம் இவர்களும் மெனக்கெட்டு அங்க போய் குடியிருக்க போறது கிடையாது. சோ அந்த பட்டா மீண்டும் மறுசுழற்சி அடிப்படையில அடுத்தடுத்த ஆட்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பத்தாயிரம் ரூபாய்.
இல்ல, இப்ப இந்த இடத்துல உண்மையான பயனாளிகளை கண்டறியறதுல சிக்கல் இருக்கா, இல்ல பயனாளிகள் கண்டறிந்த பயனாளிகள்லாம் சரியானவங்க தான், ஆனா அரசு தரப்புல அவங்களுக்கான இடத்தை தான் கொடுக்காம அவங்க சிக்கல் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா?
ஆ சரியா கேட்டீங்க. இப்ப ரெண்டு வகையான பயனாளி இருக்கிறாங்க.
ம்.
எப்படின்னா, ஒண்ணு வந்து ஏழை எளிய மக்கள், சோத்துக்கே வழியில்லாத மக்கள், வாடகை கொடுக்க முடியாத மக்கள், உழைப்பதற்கும் சாப்பிடறதுக்கும் இருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா கொடுத்துட்டாக்க வீடு கட்ட முடியாது.
ம். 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 ம்.
அவர்களால் ஐம்பதாயிரம் செலவு செய்தோ ஒரு லட்சம் செலவு செய்தோ அந்த குறிப்பிட்ட ஆறு மாசத்துல குடியேற முடியாது.
ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்கா பட்டாங்கிறது கேன்சல் ஆயிருது.
ம். ஓகே. அப்ப அந்த ஆறு மாசங்கிறத வந்து நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு கோரிக்கை வைக்கலாம்ல?
அந்த கோரிக்கை பிறகு வைப்போம்.
ஓகே.
அடுத்து இன்னொரு விஷயம்னாக்க பணக்காரனுக்கு பட்டா கொடுக்குறோம்.
ம். ம்.
இப்ப பயனாளி ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு ஆளுங்கட்சிக்கு ஆதரவு இருக்கக்கூடிய பணக்காரங்க இருப்பாங்க, அல்லது கொஞ்சம் நீட்டம் மடங்கு இருக்கக்கூடிய அந்த ஆட்கள் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அவர்கள் பட்டாவை பெற்றுக்கொண்டு தன்னிடம் சொந்த வீடு இருக்கிற காரணத்தினால, சொந்த பந்தம் இருக்கிற காரணத்தினால வீட்டை காலி பண்ணிட்டு வேற பக்கம் போக மாட்டாங்க.
ம். ம்.
சோ இப்படியும் பட்டாங்கிறது கொடுக்கப்பட்ட பட்டா ரத்து செய்யப்படும்.
ம். ஓஹோ! சரி, சரி. ஆ ஓகே.
ஏழை எளிய மக்களும் காசுல வீடு கட்ட முடியாது, பணக்காரனும் வீட்டை விட்டு அங்க போயிருக்க முடியாது.
முடியாது. இருக்குமா.
சோ ரெண்டு வகையிலையும் கொடுக்கப்பட்ட பட்டாங்கிறது மீண்டும் ரத்து செய்யப்பட்டு அடுத்த ஆட்சிக்கு ரெடியாயிரும்.
ம். அந்த அது போன்ற பட்டாக்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கா?
ரத்து செய்யப்பட்டிருக்கு.
ஓஹோ! ம்.
ஏற்கனவே திருச்சியில இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணா தியேட்டருக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய கொல்லாந்திரன்னு சொல்லக்கூடிய ஏரியா, அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கு மத்தியில ஒரு தீ பிடிக்கக்கூடிய சம்பவம் ஏற்படுது.
ம். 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 ம்.
அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கொளத்தூர் பஞ்சாயத்துல இந்த கல்வெட்டி குழு புறம்போக்குல தான் அவங்க பட்டா தர்றாங்க.
ம். ம். ஓகே. ம்.
தொண்ணூறு மத்தியில வந்துட்டு தொண்ணூறு தொண்ணூத்தி கொடுக்குறாங்க.
ம்.
அதுல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது பேருக்கு பட்டா கொடுக்கப்பட்டு அங்க சாலை கிடையாது, குடிநீர் கிடையாது, தெருவிளக்கு கிடையாது, வேறு விஷயமா வேறு விதமான அடிப்படை வசதி இல்லாம இருக்கவும்
வெறும் இடத்த மட்டும் குடுத்துட்டு நீ போனா எப்படி போவாங்க?
அப்படின்ட்டு அவர்கள் யாரும் குடி, அதாவது ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் குடிசை போட்டிருந்தாங்க.
ம்.
எந்த வசதியும் செய்யாம இருக்கவும் திரும்ப அங்க இருந்தவங்க புலம்பெயர்ந்துட்டாங்க.
இது கொடுமையான விஷயமா இருக்கே. ஏற்கனவே வந்து தீக்கு எல்லாத்தையும் வந்து பறிகொடுத்துட்டு தான் அவன் வந்து நடுத்தெருவுல நிக்கிறான். அப்போ ஒரு ஆதரவு குடுக்கறதுங்கிறது வந்து ஓரளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு குறைஞ்சபட்ச ஒரு பிடிமானம் உள்ள ஒரு பகுதியாவது குடுக்கணும் இல்லையா?
இந்த மாதிரி கொடுக்கப்பட்ட இடங்கள்ல மக்கள் வாழ்றதுக்கே வழி இல்லாம இருக்கக்கூடிய அந்த சூழலை தான் அவர்கள் அங்கிருந்து மீண்டும் பிழைப்புக்காக ஆஹ்
ம். சிட்டிக்குள்ளேயே வாடகைக்கு எங்கேயோ.
இன்றைக்கும் அந்த பகுதி மக்கள் வாடகை வீட்டிலேயோ எங்கேயோ தான் குடியிருக்கிறாங்களோ இல்லையா.
அப்ப அந்த நூத்தம்பது பேத்துக்கு கொடுத்த அந்த பட்டாங்கிறது வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு, ஓஹோ.
ஆட்டோமேட்டிக்கா ரத்து ஆயிடுச்சு. இப்ப மீண்டும் அடுத்த பட்டா இப்ப கொடுத்துட்டாங்க அதே இடத்துக்கு.
அப்ப ஏற்கனவே எனக்கு முதல்ல கொடுத்தவங்க வந்து இது கவர்மெண்ட் எனக்கு தான் கொடுத்துச்சுன்னு வந்து அவங்க சண்டைக்கு வர மாட்டாங்களா?
அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு வாக்குல வந்தாங்க, டோக்கன் கொடுத்தாங்க. புதியதாக பொறுப்பேற்று அன்றைக்கு இருந்த தலைவர்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கை என்பது அவரால் மட்டும் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து வருவாய்த்துறையுடைய கோரிக்கை, பஞ்சாயத்து கோரிக்கை கிடையாது. அந்த அடிப்படையில் பஞ்சாயத்து நிர்வாகம் அடிப்படை சித்தம் மேற்கொள்ளும் மொழிய இடத்தாழ்ந்து கொடுக்காது. அந்த அடிப்படையில் அவரும் பெரிய அளவுக்கு பண்ண முடியல. அதனால மக்கள் மீண்டும் வெளியேறி போயிட்டாங்க.
சரி சரி.
இப்பவும் அந்த இடத்துல சில ஒன்று ரெண்டு பேர் குடியிருக்கிறாங்க.
ம் சரி, இப்ப இந்த பிரச்சனைக்கு வருவோம். இப்ப இந்த இடத்துல நீங்க சொல்ற மாதிரி வந்து கையில பட்டான்னு கையில கொடுத்துட்டாங்க. அவங்க இடத்த கொடுக்கறதுல என்ன சிக்கல் இருக்கு? அப்ப முதல்வரையும் இங்க லோக்கலா இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து ஏமாத்திட்டாங்களா? எப்படி அதை புரிஞ்சுக்கிறது? மக்களை ஏமாத்துறதுக்காக இப்படி பட்டான்னு வந்து கொடுக்குறாங்களா, இல்ல உண்மையிலே வந்து அரசாங்கத்தை வந்து இவங்க வந்து ஏமாத்துற மாதிரியான ஒரு நடவடிக்கைங்கிற மாதிரி இதை புரிஞ்சுக்கிறதா?
அதாவது அரசாங்கம் பட்டா கொடுத்துட்டாங்க, கொடுக்கப்பட்ட பட்டாவுக்கு இடத்தை அளந்து கொடுக்கணும், அல்லது கொடுக்கப்பட்ட இடத்திற்கான அந்த உரிய பயனாளிகள் வந்து குடியேறின பண்ணாக்க அதிகாரிகள் உடனடியாக இடத்தை அளந்து கொடுத்திருக்கணும். அதிகாரிகள் தவறி இருக்கிறாங்க. ஒரு காலத்தை சொல்லிட்டு போட்டு அமைச்சரே மாதம் மும்மாரி மழை பொழிந்ததான்னு கேட்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அரண்மனைக்கு வெளியே மழை பெய்தா மழை பெய்தது யாருக்கு தெரியாது? அரசருக்கே தெரியாது. அந்த மாதிரி அதிகாரிக்கும் தெரியல. கொடுக்கப்பட்ட பட்டா நிலம் இருக்கா நிலம் இல்லையா, அது யாருக்கிட்ட இருக்குது என்ற விவரம் யாருக்குமே தெரியல. விஓக்கும் தெரியல, ஆர்ஐக்கும் தெரியல, தாசில்தாருக்கும் தெரியல. இடத்த கொடுத்து முடிச்சாச்சு. இப்ப போய் குடியிருக்க போ சொன்னாக்க அந்த மக்களுக்கு தெற்க இருக்கா, வடக்க இருக்கா, கிழக்க இருக்கா, மேற்க எதுவுமே தெரியல உண்டு. அப்ப இப்படித்தான் மக்களை கலங்கடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த அதிகாரிகள் ஆபீஸ்ல உட்கார்ந்துகிட்டு மேல இருக்கக்கூடிய அமைச்சருடைய பேச்சுக்கோ எம்எல்ஏ பேச்சுக்கோ அவர்கள் போடக்கூடிய உத்தரவுக்கு இவர்கள் ஆடிட்டு இருக்கிறாங்க தான் இருக்க விரும்புவோம். அப்ப கள யதார்த்தம் என்ன பண்ணாக்க, இவர்கள் களத்துக்கு போகாமலே, அது என்ன வகையான இடம் என்று தெரியாமலே, யாருடைய கட்டுப்பாட்டுக்கும் தெரியாமலே இவர்கள் மேம்போக்குக்காக, மேடை விளம்பரத்துக்காக அல்லது அரசாங்கத்துடைய அதிகாரிகளுடைய மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை பெறுவதற்காக அல்லது ஆளுங்கட்சியினுடைய பிரமுகர்கள் குளிர்விப்பதற்காக பண்ணக்கூடிய ஏற்பாடு தான் அது உண்டு.
இந்த இடத்துல ஒரு விஷயம், ஒண்ணு நீங்க சொல்ற மாதிரி வந்து ஒரு ஓட்டுக்கான ஒரு விளம்பரமா வந்து இது வந்து பொதுவா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்ங்கிறது எளிமையா அப்படிதான் வந்து பார்க்கப்படுது. அதாவது நாங்க வந்து ஐம்பதாயிரம் பட்டா வந்து நாங்க வந்து இலவச வீட்டுமனை பட்டாக்கள் தமிழகம் முழுவதும் நாங்க விநியோகிச்சிருக்கிறோம், trichy யில நாங்க இத்தனாயிரம் விநியோகிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா வந்து சொன்னாங்க அப்படின்னா அது ஓட்டுக்கான ஒரு ஸ்கோப்பு.
அப்போ அது போன்று ஒரு ஓட்டுக்களை கவர்வதற்காக ஒரு விளம்பர நோக்கத்துக்காக இது போன்று அரசாங்கமே அப்படி செய்யறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அல்லது அதிகாரிகள் கள நிலவரத்தை சம்பந்தப்பட்ட எம்எல்ஏக்கோ அல்லது அமைச்சருக்கோ முதலமைச்சருக்கோ தெரிவிக்காம அவங்க ஆயிரம் பட்டா கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, அதனால வந்து நம்ம வந்து இப்போதைக்கு பேப்பரை கொடுத்துருவோம், அப்புறம் எப்படியா சமாளிச்சு நம்ம இடத்த கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ரிவர்ஸ்ல வந்து அவங்க வேலை செய்யறாங்களா? இப்ப நீங்க யாரை குறை சொல்றது? ஒண்ணு அரசாங்கம் ஏமாத்துதா, அதிகாரிகள் ஏமாத்துறாங்க? ஏமாந்துருக்கிறது மக்கள், அது தெரியுது. இந்த மக்களை ஏமாத்துறது யாரு? இதுக்கு விட எங்க கிடைக்கும்?
வடிவேல் பாணியில சொல்ல போனாக்க ஓப்பனிங் நல்லா தான் இருக்குது, பினிஷிங் சரியில்லை. அதிகாரிகள் முழுமையா ஆராயாம, அதிகாரிகள் முழுமையா விசாரிக்காம பட்டா கொடுத்த நம்பர் ஒன். கொடுத்து கொடுக்கப்பட்ட பட்டாவுல அமைச்சரோ எம்எல்ஏவோ சேர்மனோ கவுன்சிலரோ முழுமையா கொஞ்சம் களத்துக்கு போயிருந்தாங்க அப்படின்னாக்க இன்னும் கூடுதலாக மக்களுக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப ரெண்டு பக்கம் தவறு இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை ஏமாத்தி இன்னைக்கு தெருவுல நிக்க வச்சிருக்கிறாங்க தான் விஷயம். இன்னைக்கு நாள் முழுக்க அவர்கள் போராட வேண்டிய கட்டாயத்துல, நிர்பந்தத்துல, நெருக்கடியில அவங்க இருக்கிறாங்க.
பட்டா ஒன்பதாம் தேதி கொடுத்தாச்சு. இப்ப அவர் பட்டா கையில வாங்கி இன்னையோட எத்தனை நாள் ஆகுது?
கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் ஆயிடுச்சுங்க.
அஞ்சு மாசம்,
ஐந்து மாத காலம் ஆகி கூட சம்பந்தப்பட்ட பட்டா பயனாளிகளுக்கு இடத்தை அளந்து கொடுக்கவே இல்லை. நூத்தி அறுபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு இந்த அரசாங்கம் முன்னூத்தி முப்பது பேருக்கான ஓட்டுக்காக தான் பட்டா கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இந்த ஓட்டுக்காக கொடுக்கப்பட்ட பட்டா இந்த மக்களுக்கு முழுமையா போய் சேர்ந்திருக்காங்க. யாரு பார்க்கணும்? உள்ளூர் உறுப்பிகள் பார்க்கணும். பார்க்கறது கிடையாது. அரசாங்கம் மேல அறிவிச்சிருது, கீழே யாரும் ஃபாலோ பண்றது கிடையாது. அப்ப முறையான ஒரு தலைமை, முறையான ஒரு கட்சி நிர்வாகம் இருந்துச்சுனாக்க சம்பந்தப்பட்ட இந்த ஏழை எளிய மக்களுக்கு எந்த நோக்கத்துக்காக கட்சி தலைமையோ அல்லது கட்சியுடைய ஆட்சி தலைமையோ கொடுத்த பட்டா போய் சேரங்கிறத குற்றச்சாட்டை வைக்கிறோம்.
சரி, அப்ப நீங்க உங்க தரப்புலயாவது வந்து அது போன்ற ஒரு அரசியல்வாதிகளை நீங்க அணுகுனீங்களா? எம்எல்ஏவை, அமைச்சரை, அது போன்ற ஏதாவது நீங்க முயற்சி செஞ்சிருக்கீங்களா?
நாங்க வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றோம், நேர்ல போய் பார்க்கல. அவர்களும் நடவடிக்கைக்கு தான் சொல்றாங்க, சொன்னார், நடவடிக்கை எடுக்கல. தொடர்ந்து அதிகாரியை பாக்குறோம், எந்த விதமான ரெஸ்பான்ஸ் இல்லைங்க தான்.
சரி, அதிகாரிகள் சொல்ற காரணங்களாவது ஏற்கக்கூடியதா இருக்குதா இல்ல என்னதான் சொல்றாங்க?
அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கிரௌடு இல்லாம, கூட்டம் இல்லாம, மக்கள் போராடாம, கூச்சம் குழப்பல் இல்லாம இருந்தா போதும், மனுவை வாங்கிட்டு ஒத்த வரையில நடவடிக்கை எடுக்கணும்னு அனுப்புறதா பாக்குற ஒழிய நடவடிக்கை எடுக்கவே இல்லை. பாருங்களேன், உள்ளூர் வியூவை போய் பாக்குறோம், ஆர்ஐய பாக்குறோம், டிடியை பாக்குறோம், சர்வேயரை பாக்குறோம், தாசில்தாரை பாக்குறோம், டிஆர்ஓ பாக்குறோம், ஆர்டிஓ பாக்குறோம், கலெக்டரையும் பார்த்து பேசிட்டோம்.
கலெக்டரையும்
கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் பார்த்து பேசி முறையிட்டாச்சு.
அவர்கள் தரப்புல இருந்து கொஞ்சம் கூட முன்னேறி வரல. எப்படி பாக்குறாங்க அப்படின்னாக்க, கம்யூனிஸ்ட் கட்சி போராடுதான் எங்களுக்கு வேப்பங்காயா கசக்குது, எரிச்சலா வராங்க. எளிய மக்களுக்கு ஏதாவது செய்ய சொன்னாக்க எரிச்சல் வருது ஒழிய தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. நம்மளோட போறது கிடையாது, தொடர்ந்து நிப்போம் தான் இருக்கு விஷயம்.
சரி, இப்ப இதற்கு இறுதிய அதிகாரிகள் என்ன ஒரு கெடு தேதி விதிச்சிருக்கிறாங்க?
சார், நாங்க அதிகாரிங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு முறை ஒப்பந்தம் போட்டிருக்காங்க சார். ஜூலை பதினெட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க, ஆகஸ்ட் இருபத்தஞ்சு ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க.
இந்த ஒப்பந்தங்கிறது வந்து நீங்க ஒரு போராட்டம் அறிவிக்கிறீங்க, அந்த போராட்டத்தை சமரசமா பேசி முடிக்கிறதுக்காக ஒரு ஒப்பந்தம், அப்படிதானே?
இந்த ஒப்பந்தம் போடுறாங்க. நேத்துக்கு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. நேத்துக்கு ஆக செப்டம்பர் இருபத்தி அஞ்சு மொத்தம் மூணு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்துக்கு முன்னாடின்னு பாத்தீங்கன்னாக்க போராட்ட அறிவிப்பு வர வரைக்கும் அதிகாரிகள் மத்தியில எந்த விதமான சலனமும் கிடையாது, எந்த ரியாக்ஷனும் கிடையாது.
ஆபீஸ் முன்னாடி பத்து பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க, இவங்களை எப்படியாவது பேசி கலைச்சு விடணுங்கிறதா உங்களுடைய நோக்கமா இருக்கா?
அதுதான் இருக்கும். என்ன வேணா பண்ணிக்க, எங்க வேணா போய்க்க, நீ பாக்கணும் பக்கம் பாத்துக்க. இது எளிய மக்களை சொல்ற மாதிரியே எங்களையும் ஆரம்பத்தில் சொன்னார்கள். நாங்க திருப்பி கேள்வி கேட்கவும் தான், பிரச்சனை பண்ணவும் தான் அதிகாரியுடைய டோனே மாறுது. அது வரைக்கும் அவர்களுக்கு இந்த எளிய மக்களுக்கு பட்டா கொடுக்கப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னு தான் இருந்தாங்க அவங்க. அப்ப இந்த ஆறு மாச காலத்துல ஆட்டோமேட்டிக்கா ரத்தாச்சுனாக்க இவர்கள் அடங்கிருவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. நாம விடல.
சரி, இப்ப அவங்க வெளிப்படையா சொல்லாம இருக்கட்டும், நீங்க களத்துல பார்த்துருக்கிறீங்க. இப்ப இதுக்கு அடிப்படையா எங்கதான் பிரச்சனை இருக்குன்னு நீங்க அனுமானிக்கிறீங்க? யார்கிட்ட பிரச்சனை இருக்கு, இதுக்கு என்னதான் காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், இந்த அதிகாரிகளை வேலை செய்ய விடாம சில சக்திகள் தடுத்துக்கிட்டு இருக்கு. அது ஆளுங்கட்சியா இருக்கலாம், அல்லது அந்த பகுதியை சேர்ந்த உள்ளூர் உடன்பிறப்பாக கூட இருக்கலாம். நாங்க என்ன கேட்கிறோம்னாக்க, எங்களிடம் எழுத்துப்பூர்வமான ஆதாரபூர்வமான பட்டா வழங்கப்பட்டு இருக்கு. இந்த பட்டா கொடுக்கப்பட்டது யாரு? உங்க தலைவர் கொடுத்திருக்கிறாரு. உங்க தலைவர் பட்டாவை கொடுப்பாரு, நீங்க தட்டி பறிப்பீங்களா? என்னுடைய கேள்வி அதுதான். கொடுக்கப்பட்டது யாரு? சிஎம் கையால. இந்த மாநிலத்தினுடைய அவரை தாண்டிய ஒரு அதிகார சக்தியே கிடையாது. அப்ப அவர் கொடுக்கப்பட்ட பட்டாவுக்கு இடத்தையே காட்டாம நீங்க இருந்தீங்கன்னாக்க, அதிகாரிகள் இருக்கிறாங்கனாக்க, இதை தடுப்பு சக்தி யாருங்கிறத நீங்க தான் சொல்லுங்க.
கண்டிப்பா இது இந்த விவகாரம் குறித்து நம்ம தொடர்ந்து பேசலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.
நன்றி.